புவி வாழ்த்த வாழ்க. ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தான். அவன் கடவுள் மேல ரொம்ப கோவமா இருந்தான். ஏன்னா தேவையில்லாத நேரத்துல மழை பெய்ய வைக்கிறாரு, தேவையில்லாத நேரத்துல காத்தடிக்க வைக்கிறாரு. இந்த வேலையெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டா நல்லா இருக்கும், நானே பார்த்துப்பேன் அப்படின்னு அவன் நினைச்சான். உடனே கடவுள் அவன் முன்னாடி தோன்றி அவன் கேட்ட வரத்தை கொடுத்து ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தாரு. அந்த விவசாயி ரொம்ப சந்தோஷப்பட்டான். உடனே விவசாயம் செய்ய ஆரம்பிச்சான். மழை பெய்யணும்னு நினைச்ச போது மழை பெஞ்சுது, வெயில் அடிக்கணும்னு நினைச்ச போது வெயில் அடிச்சுது, காற்றடிக்கணும்னு நினைக்க போது காற்றடிச்சுது. இதே மாதிரி நாட்கள் நகர்ந்துச்சு. பச்சை பசேல்னு நெல்கள் எல்லாம் வளர்ந்து நின்றது. அதை பார்த்த உடனே விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம். அறுவடை காலமும் வந்தது. அறுத்து பார்க்கும்போது விவசாயி அதிர்ந்து போனான். நெல்களுக்குள்ள மணிகளே இல்ல. உடனே கடவுளை வேண்டினான். கடவுளே, நான் வெயில் மழை காத்து எல்லாமே சரிசமமா தானே கொடுத்தேன், அப்புறம் எதுக்கு எனக்கு இத மாதிரி ஊமை விளைச்சலா கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி. உடனே கடவுள் வந்து சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கும்போது காற்று தாறுமாறா வீச வச்சு வேர்களை திடப்படுத்தி ஆழமா வளர விட்டேன். அப்பப்போ மழை இல்லாம ஆக்கி நீரை தேடுற மாதிரி அதோட வேர்களை பரவ விட்டேன். வெயில வரவழைச்சி பயிர்களை உறுதி செய்ய வச்சேன். ஆனா நீயும் தேவையான நேரத்துல தேவையானதை கொடுத்து சிரமமே இல்லாம பயிர்களை வளர விட்ட. பாவம், அது என்ன செய்யும், நெடு நெடுன்னு வளர்ந்ததே தவிர கொடுப்பதற்கு நெல்மணிகள் இல்லை அப்படின்னு சொன்னாரு. இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற கருத்து என்னன்னா, போராடி வளரும் பயிர்கள் தான் போதிய அளவு பலன் தரும். சவாலான சூழல்களே சாதிக்க வைக்கும். சவால்களை சந்திக்கும் பழக்கத்தை நாம நம்ம சந்ததியினருக்கு சொல்லித்தரணும். புரிஞ்சுதா?